இப்போ வாஸ்து ரீதியா இன்னொரு சந்தேகமும் இருக்கு சார். சாதாரண மக்களா இருக்கிறவங்களுக்கும் இப்போ விஐபியா இருக்கிறவங்களுக்கும் வாஸ்து ரீதியா இருக்கிற வீடுகள் ஒண்ணுதானா சார்? ரெண்டுமே வாஸ்து அமைப்பு ஒன்னாதான் இருக்குமா?
இல்லை, அப்படி இல்லை. விஐபி அப்படின்னாலே வாஸ்து அமைப்புங்கிறது முற்றிலும் மாறுபடுதுங்க. எப்பவுமே ஒரு வீட்டிற்கு தென்மேற்கு திசை மற்றும் வடமேற்கு திசை இரண்டும் வாஸ்து நூறு சதவீதம் சரியாக இருந்தால் அவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருப்பாங்க.
தென்மேற்கு திசை.
ஆமாம், இப்போது தென்மேற்கு திசை வாஸ்து தவறாக இருந்தால் அரசு துறை அரசியலில் மிகப்பெரிய அளவில் கொடி கட்டி பறப்பாங்க. அரசு துறையிலிருந்து வருமானம் வேணும் அப்படின்னீங்கன்னா தென்மேற்கு திசை சரியாக அமைக்கணும். அரசியலில் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தென்மேற்கு திசை வாஸ்து சரியாக இருந்தால் மட்டும்தான் பணம் சம்பாதிக்க முடியும். சப்போஸ் தென்மேற்கு திசை வாஸ்து சரியாக இருந்து தென்கிழக்கு திசை வாஸ்து தவறாக அமைந்தால் ஒரு வீட்டிற்கு அரசு மூலியமோ அரசியல் மூலியமாகவோ பணம் நிறைய வரும். ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த பணம் எல்லாமே அவர்களுடைய கையை விட்டு போயிடும். அப்போது விஐபி வீடுகள் அப்படின்னா ஒரு சிலருக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்போது இதில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு துறையில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னா அந்த வீட்டுடைய அமைப்பு என்பது முற்றிலும் மாறுபட்டது.